அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நவக்கிரகங்களினுடைய அமைப்பு, சஞ்சாரம், பார்வை, கூட்டணி, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா பலாபலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கணிக்கப்படுகிறதுங்க. அந்த வகையில மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட நிலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய யோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் உங்களுக்கு ஓரளவிற்கு மேன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை இருக்கும். புதிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மொத்தத்தில் இந்த காலம் ஒரு அமோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் இருக்கத்தானே செய்யும். நல்லதுன்னு ஒன்று இருந்தால் நிச்சயம் கெட்டது அப்படின்றது நடக்கத்தான் செய்யும். அதே சமயம் அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னதான் அதிர்ஷ்டமும் அமோகமான வாழ்வும் தங்களுக்கு அமைய பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிறிதேனும் தங்களை சிரமத்திற்கு உள்ளாக்கத்தான் செய்யும். அதாவது கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் விஷயமோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்க பாருங்க. அதே மாதிரி அடுத்த முப்பது நாட்களுக்குள்ளாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உடல் உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. அதற்குரிய சிகிச்சையை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். யாரையுமே அவ்வளவு எளிதில் முழுசாக நம்பிவிடக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தங்களுடைய வேலையை நீங்கள் தான் பார்க்கணும். பொறுப்புகளை அடுத்தவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டு நீங்கள் ஜாலியாக தெரியக்கூடாது. பிரச்சனைகள் பெரிதாகிடும், பார்த்து கொள்ளுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். அதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம். அதனால கூடுதல் கவனமும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம். ஆடம்பர செலவுகளையும் அனாவசிய செலவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் வீட்டில் சில பல பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாகிறது. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியங்க. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்று அதிகமாகவே தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலும் அதிகமாகவே இருக்கும். எதற்கெடுத்தாலும் தனிநபர் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி தங்கள் இஷ்டத்திற்கு நிறைய வேலைகளை கண்மூடித்தனமாக செய்வீங்க. இதனால் வரக்கூடிய நல்லது அதிகமாக இருந்தாலும் இதன் மூலம் வரக்கூடிய பின் விளைவுகளை தங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதனால கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. என்னதான் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருந்தாலும் கூட விழிப்புணர்வு அப்படிங்கிறது கட்டாயம் தேவை அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. பெரியவர்களின் ஆலோசனை கட்டாயம் தேவைங்க. தலைகணம் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய உடைமைகளை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எல்லா விஷயத்துலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நேரத்திற்கு பெண்கள் சாப்பிடுங்க, நேரத்திற்கு அந்தந்த வேலையை செய்து முடிச்சிடுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சோம்பேறித்தனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நீங்க நீங்களே வந்து பார்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அதிகமாகவே இருக்கும். மற்றபடி வேலை செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாம் தங்களுடைய கடமையில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. நேர் வழியில செல்ல வேண்டும், குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டாங்க. ஏதாவது இறைவனுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னா தினமும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். உங்கள் கையை விட்டு சென்ற பொருட்கள் எல்லாமே மீண்டும் தங்கள் கையை வந்து சேருங்க. கடன் சுமை வசூலாகும். அடமானத்தில் இருந்த சொத்து, நகை மீண்டும் தங்கள் கையை வந்து சேரும். வியாபாரத்திலையும் சரி, வியா வேலையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். எதிரிகள் விலகி நிற்பாங்க. நண்பர்கள் தானாக ஒன்று சேர்ந்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. மாணவர்கள் கல்வியில கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்க கூடிய எந்த ஒரு வேலையிலையுமே தங்களுடைய மனது போகக்கூடாதுங்க. அதிலும் குறிப்பாக கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகி விடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வரலாம். ஆனாலும் அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது தூங்கக்கூட பலருக்கும் நேரம் இருக்காது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அத்தனை வேலை சுமை அதிகமாகவே இருக்குங்க.
ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வேலை விஷயமா சில பேர் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். வியாபாரம் தொழில் விஷயமா வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. தற்காலிகமான இடைவெளி குடும்பத்தோடு உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. இதனால பலருக்கும் மன வருத்தம் ஏற்படுங்க. இருந்தாலும் மன வருத்தம் கொள்ள வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த விஷயங்கள், இந்த மாற்றங்கள் நல்லதையே ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கவலை கொள்ள வேண்டாங்க, வருத்தம் அடையவும் வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரவும் வாய்ப்புகள் வரும்போது அதை பய அதை வந்து சரியாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. மற்றபடி ஆரோக்கியத்தில் வந்து முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் நீங்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை நீங்கள் கையில் எடுத்தாலும் அதை திட்டமிட்டு முடிக்கத்தான் பாடுபடுவீங்க. உங்களை முன்னேற விடாமல் தடுக்க எதிரிகள் வந்து பிரச்சனைகள் செய்யத்தான் செய்வாங்க. இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் இறைவன் வந்து தங்களிடத்துல வந்து கொடுப்பாரு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். புதிய வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. முன்பின் தெரியாத நபரை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி விடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். இந்த காலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். வேலையிலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த முடியாத சூழ்நிலையும் வந்து ஏற்படுங்க. இருந்த போதிலும் விடாமுயற்சியை கைவிடக்கூடாது. தொடர்ந்து வேலை செய்து வரும்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய உழைப்பிற்கான தக்க ஊதியம் கிடைக்கும். அதற்கான பலன்கள் அதிகமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சோம்பேறித்தனத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்காதீங்க. எவ்வளவு தூரம் உங்களால் முயற்சிகளை எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சிகளையும் முதலீட்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படிங்கிறதுனால சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கவலைகள் வந்து அவ்வப்போது எல்லா விஷயங்கள்லையும் வரக்கூடிய நன்மை தீமையினால் ஒரு சில நேரத்தில் கவலைகளும் எட்டி பார்க்க செய்யும். எல்லா விஷயத்துக்கும் கவலைப்படுவீங்க, ஒரு சில விஷயங்களில் கோபப்படுவீங்க, டென்ஷன் ஆகும், மனக்குழப்பம் அடையும், பயம், பதட்டம், இது எல்லாமே வந்து அவ்வப்போது வந்து எட்டி பார்க்க தான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களை மனதை வந்து அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டியதும் நிதானத்தோடு செயல்பட வேண்டியதும் பொறுமை காக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து நீண்ட நாட்களாக பிரிந்த உறவுகளோடு நண்பர்களோடு ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
வியாபாரத்தில் நீங்கள் இழந்தது எல்லாத்தையும் திரும்பவும் மீட்டெடுக்க வாய்ப்புகளும் வந்து சேரும். மீண்டும் யாருக்கும் புதுசாக வியாபாரத்தில் கடன் கொடுக்க வேண்டாங்க. அதே மாதிரி மூன்றாவது நபரை கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. நண்பர்களாகவே இருந்து கொண்டு நண்பர்களாகவே நடித்து கொண்டு தங்களை பிரச்சனையில தள்ளுவதற்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபரோடு ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் இப்படியெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படலாம். அதனால கவனத்தோடு இருங்க. குடும்ப உறவுகளோடு அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எக்காரணத்தை கொண்டும் வாக்குவாதம் செய்யக்கூடாது, அது பிரச்சனையை பெரிதாக்கலாம். அதே மாதிரி எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குங்க. எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் தரலாம். அப்படிங்கிறதுனால எதிர்பார்க்கிறத கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தேவையில்லாத ஏமாற்றத்தையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளில் தான் கவனம் இருக்க வேண்டுமே தவிர எப்போதுமே பலனை எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடாதுங்க. தங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்ய பாருங்க. கடவுள் பலனை எப்போது கொடுக்க வேண்டுமோ அப்போது கண்டிப்பாக கொடுப்பான்.